மாதோ மல மாயை மயக்கவரும் சூதோ வென மெய்துணியா வினையின் ரேதோ இருள் செய்து நிறைந்திடுவார் தீதோட வருள் சிவ தேசிகனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக நடை நம்ம தெரிஞ்சுக்கணும். உலக நடை அறிய. உலக நடைனா என்ன? உலகத்துல என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது, நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, நினைக்கிறாங்க, செய்கிறாங்க, நம்ம வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட உலகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த அந்த எண்ணத்தை விட்டுறணும். உலகத்தில் என்ன நடக்குதுன்றதை நம்மள தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த பாட்டு, சரிங்களா? இதோட பேசிக் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக் யூஸ் என்னன்னா அலர்ட்னஸ் அண்ட் கான்ஷியஸ்னஸ். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் என்ன நடக்குது, நம்ம ஊரில் என்ன நடக்குது, நம்ம வீட்டில் என்ன நடக்குது, நம்ம தெருவில் என்ன நடக்குது, நம்ம தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட போய் அதை வீண் பேச்சு பேசுறதுக்காக கிடையாது. ஒரு அவேர்னஸ், என்றைக்குமே எல்லாத்துலேயுமே ஒரு அவேர்னஸ் தேவை, அலர்ட்னஸ் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், ரொம்ப அலர்ட்டாக கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பாட்டு சொல்கிறாங்க. இந்த பாட்டில் ஒரு முக்கியமான வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினையின்றோது இருள் செய்து நிறைந்திடுவார் அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நிறைய தீங்கு செய்யக்கூடியவங்க நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாகவே நடிச்சிட்டு இருப்பாங்க, உறவினர்களாக நடிச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கு நிச்சயமா, சரிங்களா? இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். எல்லாரும் நல்லவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்மளுக்கு தெரியாது, நம்ம வந்து அப்பாவித்தனமாக பேசிட்டோம், பழகிட்டோம் இருப்போம், ஐயோ இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பாட்டு சொல்லும்போது என்னன்னா, அந்த மாதிரி தீயவர்கள் நண்பர்களாக நடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சாமி வந்து அருணகிரிநாதர் வந்து முருகன்கிட்ட வேண்டார். மிக்க நன்றி.